வணக்கம் and welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நாம இந்த வீடியோ எதை பற்றி பேச போகிறோம்னா, நான் ரீசெண்டாக வாட்ச் பண்ண ஒரு ஹாலிவுட் படத்துடைய ரிவ்யூ தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ படத்தோட பேர் வந்து Untildawn. So இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கேரக்டர் தான் இந்த படத்தில் முக்கியமான கேரக்டராக இருப்பாங்க. ஸோ அந் அந்த கேரக்டரில் ஒரு ஒரு லே மெயின் லீடாக இருக்கிற ஹீரோனி அந்த கேரக்டருக்கு வந்து ஒரு தங்கச்சி இருப்பாள். அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட டூ ட்ரிப் போகும்போது ஒரு இடத்துல மிஸ் ஆகிருப்பா. ஸோ இதை தேடி கே தேடி போகிற மாதிரி கதை கதைக்களம் நட நகருது. ஸோ இந்த அஞ்சு பேருமே அந்த சிட்டிக்குள்ளே போயிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு அப்புறமா அவங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் தான் இந்த படத்துடைய முழு ஸ்டோரி. அவங்க என்ன விஷயம்னா, அவங்க வந்து செத்து செத்து பொழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு விதமான முறையில் எல்லாருமே அஞ்சு பேருமே செத்துருவாங்க. திரும்ப அஞ்சு பேருமே பிறந்து திரும்ப அஞ்சு பேரும் திரும்ப செத்துருவாங்க. இந்த இது மாதிரி இல்லாமல் அவங்க நார்மல் லைஃபுக்கு எப்படி வந்தாங்க, அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து அவங்க நார்மலான லைஃப் எப்படி வாழ்ந்தாங்கன்ற சொல்கிற படம் தான் Untildawn. So ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதைக்களம். படம் பயங்கரமான என்கேஜிங்காக இருக்கும். ஹாலிவுட் படத்துக்கு அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். டைமு ஹவர்ஸும் அந்தளவுக்கு டைமு ஒன்றரை மணி நேரத்தில் இந்த படத்தை மொத்தம் படம் முடிச்சிருது. ஸோ அதனால் டைம் ரொம்ப நேரம்னு சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ இருந்தாலும் இந்த படம் வந்து பார்க்கலாம், ஒன்ஸ் வாட்ச் மூவின்னு சொல்லலாம். ஸோ நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஹாரர் கேட்டகரி, இந்த மாதிரி ஒரு த்ரில்லராக இருக்கணும் படம், இந்த மாதிரி ஜானருக்கு ஏற்றவங்களுக்கு இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காரு இந்த படத்தோட டேரக்டர். ஸோ மிஸ் பண்ணாமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். தமிழ் டப்பிங்லேயே அவைலபிள் இருக்குது. இதே மாதிரியான மூவி ரிலேட்டட் வீடியோஸ் வேணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.